உங்க அப்பா அம்மா வந்து உங்களுக்கு செய்யறதுக்காக ஏதாவது வருத்தப்படுவாங்களா? ஐயோ நான் என் பிள்ளைங்களுக்கு அவ்வளவு செஞ்சேன் அவ்வளவு செஞ்சேன் இல்ல இல்ல. அது போலதான் நான் உங்களுக்கு செய்யறது எனக்கு சந்தோஷம் தான், ஓகேவா? ஆனா நீங்க எனக்கு பதிலுக்கு செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், படிக்கணும், ஒழுக்கமா இருக்கணும். சரியா? ஒழுங்கா இருக்கணும், படிக்கணும். அது ரெண்டு விஷயம் மட்டும் நீங்க எனக்கு செஞ்சா போதும், உங்களுக்காக நாங்க எவ்வளவு வேணாலும் செய்யலாம். ஓகேவா? சரி, நமது குழந்தைகள் தின விழாவினுடைய சிறப்பு விருந்தினராக நமது பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறேன்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைமை ஆசிரியர் அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் அன்பிற்குரிய மாரிமுத்து அவர்களே, தமிழ் ஆசிரியர் அன்பிற்குரிய ஆசிரியர் ஹேமா அவர்களே, ஆசிரியர் சரவணன் அவர்களே மற்றும் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்கும் மதிப்பிற்குரிய பெருமாள் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இன்றைய தினம் குழந்தைகள் தின விழா. இந்த குழந்தைகள் தின விழா கொண்டாடுவதன் நோக்கம் என்னவென்றால், 17 ஆண்டு காலம் பாரத பிரதமராக இருந்தவர் பண்டித ஜவஹர்லால் நேரு. அவர் இளம் வயதிலேயே இங்கிலாந்து சென்று சட்டம் பயின்றார். பிறகு லண்டன் சென்று கல்வி பயின்றார். மிக பெரும் வழக்கறிஞருமான மோகன்லால் நேருவுக்கும் சுரூபராணிக்கும் நன்மகனாய் பிறந்தவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். 1946ஆம் ஆண்டு இடைக்கால பிரதமராக நியமிக்கப்பட்டு 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்பு நிரந்தரமாக 17 ஆண்டு காலம் அவர் பிரதமராக வந்து ஆட்சி செய்தார். அவர் வக்கீல் தொழிலை செய்ய முற்பட்ட போது அவர் தொழிலில் அவருக்கு நாட்டம் இல்லாமல் போய்விட்டது. அவர் அண்ணல் மகாத்மா காந்தியுடன் சேர்ந்து இந்த நாடு விடுதலை பெற வேண்டும், சுதந்திரம் பெற வேண்டும் என்று அவரோடு ஒத்துழைப்பு கொடுத்து நாட்டை சுதந்திர இந்தியாவாக உருவாக்கினார். ஆகவே ஆசிய ஜோதி, ரோஜாவின் ராஜா, நவபாரத சக்கரவர்த்தி என்றெல்லாம் போற்றக்கூடிய பாரத பிரதமர் அவர்கள் பிறந்த நாளைத்தான் நாம் குழந்தைகள் தின விழாவாக அவர் கொண்டாட வேண்டும் என்று சொன்னதற்கிணங்க நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது சமயம் அவர்கள் இந்திய திருநாட்டின் பிரதமராக இருந்த காலத்தில் அவருக்கு ஒரே மகள் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். அந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை இவர்கள் வெளிநாடு வேறு எங்கு சென்றாலும், கூட்டத்திற்கு சென்றாலும் அழைத்துக் கொண்டு போவாராம். அப்போது சைனாவில் ரொம்ப பெரிய வரவேற்பு கொடுத்தார்களாம். அப்போது அங்கிருந்த பிரதமர் சூயன் ராய் அவர் அப்பா இந்திரா காந்தி அம்மையார் சொல்றார், அப்பா உங்களுக்கு இருக்கிற வரவேற்பு வேற எந்த தலைவருக்கும் இருக்காது என்று நினைக்கிறேன். அந்த அளவுக்கு உங்களை பாராட்டுகிறார்கள், போற்றுகிறார்கள் என்று சொன்னார்களாம். அதை உடனே பிரதமர் நேரு அவர்கள், இதையெல்லாம் நாம் வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள், நம்மை அன்போடு வரவேற்கின்றார்கள் என்றெல்லாம் நினைக்கக்கூடாதம்மா, இதற்கு பின் விளைவு இருக்கும் என்று அப்போதே சொன்னாராம். அதற்கு பின்னால் தான் 1962ஆம் ஆண்டு நான் நினைக்கிறேன், இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் சண்டை வந்தது. அந்த போர் மூண்ட காலத்தில் அவர் வெற்றிகரமாக நமது நாட்டை மீட்டுக் கொண்டு வந்தார். அந்த அளவுக்கு அவர் சாம்பலை இந்திய மண்ணில் தூவ வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தார், உயிர் எழுதி வைத்திருந்தார். அதன்படி அவரது இறந்த பிறகு அவரது சாம்பலை வயல்வெளியில் எல்லாம் தூவி வணங்கினார்களாம்.
இப்படியெல்லாம் இந்த நாட்டிற்காக உழைத்த பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேருவை நாம் என்றும் மறக்கக்கூடாது. அவருடைய பிறந்த நாளில் தான் நாம் குழந்தைகள் தின விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எல்லோரும் நன்றாக படிக்க வேண்டும். இந்த கலை திருவிழாவில் எல்லோரும் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். அவர்களுக்கெல்லாம் நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் பரிசு பொருள் வாங்கி கொண்டு வந்துள்ளார்கள். அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு எல்லோரும் திறம்பட நன்றாக படிக்க வேண்டும். பரிசு வென்றாலும் சரி, பரிசு இல்லாதவர்களும் அடுத்த முறை நாம் இதை பெற்றாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்குமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு என்னுடைய சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவருடைய தியாகத்தை பற்றியும் எடுத்துரைத்த நம் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக ஐயா திரு சரவணன் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் அம்மா சார்பாகவும் குழந்தைகள் உங்கள் அனைவரின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அடுத்து கலை விழா தொடங்க இருக்கிறது. மற்றபடி விளையாட்டு, கலை நிகழ்ச்சிகள் அடுத்ததெல்லாம் ஒரு இணை செயல்பாடு தான், புரியுதா? அதனால வந்து சென்ற ஆண்டு முழு ஆண்டு தேர்வுல அதிக மதிப்பெண் முதல் 2 மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அம்மா அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க பரிசு தரோம்னு, அதுபடி இன்று தருகிறார்கள். முதல்ல இன்னைக்கு வந்து 7வது ஏவுல இருப்பேன்னு நினைக்கிறேன். சகாஸ்ரீ 465 மதிப்பெண்கள் பெற்றிருந்தார் 500க்கு. அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் பரிசு பிரிவு we Bhavadharani 348 மதிப்பெண். அடுத்து ஏழாம், இப்ப எட்டாவது படிப்ப ஏழாவது வகுப்புல முழு தேர்வுல முதல் மதிப்பெண் பெற்ற மாணவன் கு லோகேஷ். இந்த கைத்தட்டல் கடைசி வரைக்கும் இருக்கும். கடைசி மாணவன் பரிசு வாங்குற வரைக்கும் இருக்கும். 291 எஸ் பாவனாயனா. ரக்ஷனா ஆர் ரக்ஷனா 480. ஜெயபர்ணிகா 438. மாணவிகள் ரக்ஷிகா 325. வி ரக்ஷிகா. கவிலீலா 383. நல்லா சத்தமா உற்சாகமா இருக்குதுப்பா. கேசரிலாம் சாப்பிட்டீங்களா?
K Rithanya 382. We Kaviyarasi 429. We Kokila 283. We Kokila யாருமா? வா, வேகமா வாம்மா. டி பவ்யா 462. சுகேஸ்வரன் 395.
Sir, option Sugeswaran. அக்கா, வாக்கா.
சுகேஸ்வரன் வரலையா?
Yes sir.
முதல் இரண்டு மதிப்பெண்கள் பெற்ற மாணவி.